Friends, welcome to Lifestyle with Mageshwari. இன்றைக்கி நம்ம சேனலில் தைப்பூசம் நான் வீட்டில் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் முருகப்பெருமாளுக்கு பூஜை வழிபாடு எப்படி பண்ணன்றதை தான் இன்றைக்கி வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கெல்லாம் ஏஞ்சி வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இன்றைக்கி முருகப்பெருமாளுக்கு பிரசாதமாக கொண்ட கடலை தான் ஊற வச்சிருந்தேன். நேற்று நைட்டே வெள்ளை கொண்ட கடலையும் கருப்பு கொண்ட கடலையும் அது குக்கரில் வேக வைக்கிறதுக்காக குக்கரில் போட்டு இப்போ ஒரு ரெண்டு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் தான் செய்ய போகிறேன். பச்சரிசி ஒரு முக்கால் கப் அளவுக்கு எடுத்துகிட்டு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் ஒரு டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு பச்சரிசியும் கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பும் எடுத்துகிட்டு அதை நல்லா கழுவி ஊற வச்சுட்டு நான் இதை குக்கர்லேயே அப்படியே வேக போட போகிறேன். அடுப்பை மீடியமில் வச்சு இதை ஒரு மூணு விசில் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ண போகிறேன். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து இதை குக்கரில் வேக விட்டுறதுக்கு அடுப்பில் வச்சுட்டு அடுத்ததை நான் பூஜை வேலையை ரெடி பண்ண போகிறேன். நேற்று சாமிக்கு வச்சுருந்த பூ எல்லாமே இப்போ எடுத்துட்டு புதிய பூ வச்சு பூஜை ரொம்ப அலங்காரம் பண்ணிடலாம். தைப்பூசம் என்பது ரொம்பவே முக்கியமான விசேஷம் முருகப்பெருமாளுக்கு. நம்ம சஷ்டி எப்படி இருப்போமோ அதே மாதிரி தைப்பூசத்துக்கு வேண்டிட்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பாங்க. நான்வெஜ் எடுத்துக்க மாட்டாங்க. நானும் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்தேன். நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஷார்ட் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். டெய்லியுமே நான் பண்ணுறது பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜையை ஷார்ட் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜை நேற்றோட முடிஞ்சுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தைப்பூசத்தோடைய பூஜை வழிபாடு தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். காலையிலிருந்தே விரதத்தில் தான் இருப்பேன். சாயந்தரம் ஏழு மணிக்கு மேலே என் விரதத்தை முடிப்பேன். வீட்டில் பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கோவிலுக்கு போயிட்டு கோவிலில் நடந்த பூஜைக்கு நம்மளால் முடிஞ்சதை நம்ம வாங்கி கொடுக்கலாம். உங்களால் காலையில் பூஜைக்கு வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னா கூட நீங்கள் ஈவினிங் நடக்கிற பூஜைக்கு வாங்கி கொடுக்கலாம். பூஜையில் நடக்கிற அபிஷேகத்துக்கான பொருட்களை தான் நான் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சதை வாங்கி கொடுங்க. அதேமாதிரி அன்னதானம் நான் நேற்றே கூட உங்கள் வீடியோவில் ஷார்ட் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். தைப்பூசத்துக்கு அன்னதானம் பண்ணால் ரொம்பவே நல்லது. நம்மளால் முடிஞ்சால் ஒரு மூணு பேருக்காவது நம்ம கையால் அன்னதானம் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுமே நான் ஒரு நாள் தவறாமல் வெற்றிலை தீப வழிபாடு பண்ணிட்டு தான் இருக்கேன் முருகப்பெருமாளுக்கு. அதே மாதிரி வேல்மாறன் படிப்பேன். முருகருக்கும் அபிஷேகமும் பண்ணுவேன். ஊருக்கு போயிருந்தப்ப பூஜை பண்ணுறப்ப மட்டும்தான் என்னால் வந்து அபிஷேகம் பண்ண முடியாது. வீட்டில் இங்கே பூஜை பண்ணுறப்பெல்லாம் நான் அபிஷேகம் பண்ணிட்டு தான் இருந்தேன் ஒரு நாள் விடாமல். தைப்பூசத்தப்ப தான் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த விரதத்தை இருக்கணுமா முருகப்பெருமாளுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. இது வந்து எல்லாருமே இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் ஆண்கள் வந்து ஆண்களும் பெண்களும் நிறைய பேர் இப்போ மாலை போட்டுக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து நான்வெஜ்ஜு சாப்பிடவே மாட்டாங்க.
இந்த தைப்பூசத்தப்ப தான் நம்மளால் இருக்க முடியல அப்படின்றவங்க நீங்கள் முருகப்பெருமாள் கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சு நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள், இருபத்தி ஆறு நாட்கள் முருகப்பெருமாளுக்காக நான்வெஜ் எடுத்துக்காம விரதம் இருந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வேண்டுறது நிறைவேறும். வெற்றிலை தீபம் இப்போ எல்லாருக்குமே தெரியும். இந்த தீபம் வந்து எப்படி ஏற்றுறதுன்றது தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். காம்பை எடுத்துட்டு ஆறு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதை பாருங்கள் நான் எப்படி பண்ணுறேன்றத. வெற்றிலையில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அந்த ஆறு தீபம் ஏற்றுறீங்கன்னா அந்த ஆறு தீபத்துலேயும் அந்த வெற்றிலையோடைய காம்பை சேர்த்துட்டு அதில் நெய் ஊற்றி நீங்கள் தீபத்தை ஏற்றலாம். நெய் ஊற்றி ஏற்றுறது விசேஷம். ஆனால் நெய் ஊற்றி ஏற்ற முடியல அப்படின்றவங்க நம்ம வந்து நார்மலாக நல்லெண்ணெய் ஊற்றி கூட தீபத்தை ஏற்றலாம். நம்ம ஒரு வேண்டுதல் வச்சு ஆறு செவ்வாய்க்கிழமை, ஒம்பது செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம் முருகப்பெருமாளுக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரையில் ஏற்றுனா ரொம்பவே விசேஷமானது. அது எப்போ வரும் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு செவ்வாய்க்கிழமை, அப்படி இல்லைன்னா மதியானம் பார்த்தீங்கன்னா ஒன்று டு ரெண்டு, நைட் டைமில் பார்த்தீங்கன்னா எட்டு டு ஒம்பது வரும். இந்த டைமில் வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமாளை வழிபட்டால் நம்ம வேண்டுறது கண்டிப்பாக நிறைவேறும். ஆறு வாரம், அப்படி இல்லைன்னா இருபத்தி ஒரு வாரம், ஒம்பது வாரம், உங்களால் எப்படி முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வேண்டிட்டு நீங்கள் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமாளுக்கு வழிபாடு பண்ணலாம் உங்களால் முடிஞ்ச பிரசாதத்தை வச்சு. முழு நம்பிக்கையோட முருகப்பெருமாளுக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் வேண்டுறது நிறைவேறும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலையை பிரசாதத்துக்கு ரெண்டு விசில் வந்து வேக வச்சு எடுத்து அதை தாளிப்பு போட்டுடாச்சு. சக்கரை பொங்கலை குக்கரில் ஏற்றியாச்சு. சக்கரை பொங்கலும் ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறமா அதுலேயும் வெல்லம் சேர்த்து ஏலக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு தாளிப்பு போட்டுடலாம். நெய்யில் முந்திரி மட்டும் தான், திராட்சை சேர்த்துக்க மாட்டேன். முந்திரி மட்டும் தாளித்து இதில் சேர்த்துட்டா சக்கரை பொங்கலும் ரெடி ஆகிடும். தைப்பூசத்தன்று தான் நீரும் நீரில் வாழும் உலகமும் உய் உயிரினங்களும் உருவான நாட்கள் என்று புராணங்கள் சொல்கின்றன. தைப்பூசத்தன்று முருகப்பெருமாள் சூரனை வதம் செய்யறதுக்கு பார்வதி தேவி அவங்களுடைய முழு சக்தியும் முழு சக்தியும் கொண்டு உருவாக்கிய பிரம்ம வித்யா என்ற வேலை முருகரிடம் வணங்கி அருளிய நாள்தான் தைப்பூசம் என்று சொல்கிறார்கள். முருகப்பெருமாள் வள்ளியை திருமணம் பண்ணியதும் தைப்பூசம் அன்றுதான். திருச்சி ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் ரங்கநாத பெருமாள் தன் தங்கையான சமயபுரத்தம்மனுக்கு தைப்பூசத்தன்றுதான் காவேரி கரையில் சீர்வரிசை கொடுப்பாராம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் பாடினார். தைப்பூசத்தன்றுதான் ஜோதியாக மாறி இறைவனிடம் சென்றார் வள்ளலார். ஐயன் முருகப்பெருமாளுக்கு முக்கியமான நாட்கள்ல திணை அரிசியில மாவிளக்கு மாவு தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே விசேஷமானது.
தினை மாவு ரெடி பண்ணி அதில் வெல்லமும் தேனும் கலந்து தீபம் ஏற்றுங்க. மாவிளக்கு மாவு ரெடி பண்ணி அதில் தீபம் நெய் ஊற்றி ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. தைப்பூசத்தன்று பழனிக்கு காவடி எடுத்து வரும் பக்தர்கள் வழிநெடுக்க முருகனை நினைத்து பாடியபடியே வருவதை வழக்கத்தில் வைத்திருந்தனர். அந்த பாடல்கள் காவடி சிந்து என்று என்று அழைக்கப்பட்டனர். தைப்பூசம் தினத்தன்று சிவலிங்கத்தின் வழிபாடு செய்தால் கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும், பிரியாத வரத்தையும் பெறலாம். அது மட்டுமல்ல, தை மாதம் பௌர்ணமியும் பூசம் நட்சத்திரமும் கூடி வரும்போது சிறப்பு வழிபாடுகள் செய்வதே தைப்பூசத்தின் முக்கிய நிகழ்வாகும். சனி பகவான் தொடாத கடவுள் முருகனை சனியின் ஆதிக்க நட்சத்திரமான பூசத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து இவ்விழா எடுக்கின்றனர். தைப்பூசம் சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் விசேஷமானது. பூச நட்சத்திரத்தின் ஆதி தேவதையான குரு பகவானுக்கும் விசேஷமானது. அன்று எல்லா முருகர் தலங்களிலும் முருகப்பெருமான் வீதி உலா வருவார். தைப்பூசத்தன்று தன் உலகத்தின் முதல் உயிர்ப்பு சக்தியான தண்ணீர் சிவபெருமானால் தோன்றியது. அதன் தொடர்ச்சியாக நிலம், ஆகாயம், நெருப்பு, காற்று ஆகியவையும் அடுத்த அடுத்த அனைத்து உயிரினங்களும் தோற்றுவிக்கப்பட்டது. பூஜை அறையை அலங்காரம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அபிஷேகம் பண்ண நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். முருகருடைய சிலையை வச்சியோ வேலை வச்சோ நம்ம வழிபாடு பண்ணால் வாரத்துக்கோ இல்லை மாதத்துக்கு ஒரு முறையோ கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணணும். நான் இன்னைக்கு முருகப்பெருமாளுக்கும் லிங்கத்துக்குமே அபிஷேகம் பண்ணேன். மூணு விதமான அபிஷேகம் பண்ணியிருந்தேன்னா பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், விபூதி அபிஷேகம். நம்ம எப்பயுமே சிலை வைத்து வழிபாடு பண்ணுறவங்களா இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம பூஜை பண்ணுவோம். அந்த டைமில் நம்ம வீட்டில் இருக்க எல்லா சிலைக்குமே அபிஷேகம் பண்ணால் ரொம்பவே நல்லது. அதுவும் சிலைக்கு அபிஷேகம் பண்ணுறப்ப ஒரே ஒரு பொருட்கள் இருந்தாலும் அதை வச்சு நீங்கள் அபிஷேகம் வீட்டில் பண்ணலாம். முருகப்பெருமானின் அருள் பெற இருக்கும் விரதங்கள் விரதங்களில் தைப்பூச விரதமும் முதன்மையானதாக கருதப்படுகிறது. தைப்பூச திருநாளில் தொட்டதெல்லாம் துலங்கும் என்று பழமொழியே உண்டு. சிதம்பரத்தில் நடராஜர் உமாதேவியுடன் ஆனந்த நடனம் ஆடி பக்தர்களுக்கு தைப்பூச தினத்தன்றுதான் தரிசனம் கொடுத்தார். வள்ளலார் ராமலிங்கம் சுவாமிகள் ஒரு தை மாத வெள்ளிக்கிழமை பூச நட்சத்திரத்தன்று ஒளியானார். இதனை குறிக்கும் விதமான அவர் ஒளியான வடலூருக்கு அருகில் உள்ள மெட்டுக்குப்பத்தில் தைப்பூசத்தன்று லட்சக்கணக்கான கூட்டம் வள்ளலார் விழாவாய் கொண்டாடுகிறார்கள்.
இப்போ முருகப்பெருமாளுக்கு அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வாசலில் தீபம் ஏற்றி வச்சுட்டு பூஜை அறையில் தீபம்லாம் ஏற்றி நல்லா பூஜை அறையை வாசனையோட வத்தி சாம்பிராணிலாம் போட்டு நம்ம இன்றைக்கி பிரசாதமாக செஞ்சுருந்த கொண்ட கடலையும் அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கலையும் வச்சு வாசல்ல இருந்து ஆர்த்தி காமிச்சு பூஜை அறையில் ஆர்த்தி காமிச்சு இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுமே நான் ஒரு நாள் விடாமல் வேல்மாறன் மந்திரத்தை படிச்சிருப்பேன். ஆர்த்தி காமிச்சு முடித்த உடனே வேல்மாறன் மந்திரத்தை படிப்பேன். மந்திரத்தை படித்து முடிச்சு தான் என் பூஜையை நிறைவு பண்ணுவேன். வெற்றிலை தீபம் ஏற்றி அதுக்கப்புறம் மாவிளக்கு தீபம் ஏற்றி தேங்காய் உடச்சி ஆர்த்தி காமிச்சு என்னுடைய தைப்பூச பூஜையை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நான் நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டேன். நாற்பத்தி எட்டு நாட்களுமே பிரம்ம முகூர்த்தத்திலேயே ஏஞ்சி காலையில் பூஜை பண்ணிடுவேன். இன்றைக்கி தைப்பூச தண்ணிக்கு என் ஐயன் முருகப்பெருமாளுக்கு மன சந்தோஷத்தோட பூஜையை நான் நல்லபடியாக என் ஐயனுக்கு பண்ணி முடிச்சிட்டேன். நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலையும் நோய் நொடி இல்லாத வாழ்வும் குறை இல்லாத செல்வத்தோடையும் வாழணுன்ட்டு நான் மனதார என் ஐயன் முருகப்பெருமாள் கிட்ட வேண்டிக்கிறேன். தைப்பூசத்தப்ப இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுமே நான் இருந்து என் ஐயனுடைய வழிபாடை நான் நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டேன். தைப்பூசத்தன்னைக்கு விரதம் இருந்து நம்ம வேண்டுறது கண்டிப்பாக நிறைவேறும். முழு நம்பிக்கையோட நீங்களும் வேண்டிக்கோங்க. நீங்கள் வேண்டுறது கண்டிப்பாகவே நிறைவேறும். அதே மாதிரி தைப்பூசத்தன்று முருகன் நரகாசுரனை வதம் செய்த நிகழ்வு ஒரு சிறப்பு விழாவாக இன்று பழனியில கொண்டாடப்படுகின்றது. நான் இன்னைக்கு காலையில பிரம்ம முகூர்த்தத்துல தைப்பூச பூஜையை என் ஐயன் முருகப்பெருமாளுக்கு எப்படி பண்ணன்றதை தான் இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். வீட்டில் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவிலுக்கு தான் போயிருந்தேன் காலையில். இன்னைக்கு எல்லா முருகர் கோவிலையும் சின்ன முருகர் கோவிலாக இருந்தாலும் அவ்வளோ அலங்காரத்தோட ஐயன் காட்சி தருவார் வள்ளி தேவி யானையோட. அதை பார்க்க பல கோடி கண்கள் வேணும்னு சொல்லுவாங்க. நானும் இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற வீட்டில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவிலுக்கு போயிருந்தேன். ஐயனுக்கு நடந்த பூஜையில் நான் கலந்துக்கிட்டேன். அது மனசு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம என்ன தான் வீட்டில் பூஜை பண்ணாலும் கோவிலுக்கு போயிட்டு வரப்போ அது இன்னும் பாசிட்டிவ் வைப்பை நமக்கு கொடுக்கும். இன்னைக்கு எனக்கு ரொம்பவே மனசு சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து ஐயன்கிட்ட வேண்டியிருப்பீங்க. நம்ம எல்லோருடைய வேண்டுதலுமே நிறைவேறணுன்ட்டு நான் மனதார ஐயன்கிட்ட வேண்டிக்கிறேன். நம்ம எல்லோருடைய வேண்டுதலுமே நிறைவேறணுன்ட்டு. நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியலன்ட்டு கவலைப்படாதீங்க. நிறைய பேர் இருக்க முடியலன்ட்டு. நீங்கள் இப்போ இருக்க முடியலனாலும் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் நீங்கள் எப்போ வேணாலும் எடுக்க ஆரம்பிக்கலாம். எனக்கு தெரிஞ்சதை தைப்பூசத்து சிறப்பை பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். தைப்பூச பூஜையை நான் எப்படி பண்ணன்றதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Lifestyle with Mageshwari யை சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.